ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பௌஷ சுக்ல வர சதுர்த்தி மகிமையானது கேட்பவரது துன்பங்களை தடைகளை போக்கக்கூடியது. தெரிந்தோ தெரியாமலோ யார் ஒருவர் இந்த விரதம் அனுஷ்டித்தாலும் பலன் நிச்சயம். சதுர்வித புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது. தனதானியத்துடன் மக்கட்பேறு என சகல செல்வத்தையும் தந்து மனோ விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடியது. இந்த சதுர்த்தி மகிமை அதான விரத கதையானது முத்கல புராணத்தில் குலகுருவான வசிஷ்டர் ராமச்சந்திரமூர்த்தியின் பிதாவான தசரத சக்கரவர்த்திக்கு சொல்வது போல அமைந்துள்ளது. தசரதர் கேட்கிறார், ஹே குரு, தாங்கள் லோக க்ஷேமத்துக்காக உள்ள இந்த சதுர்த்தி மகிமை எனக்கு சொல்லின் வரல், எனக்கும் அது முழு திருப்தியையும் மகிழ்ச்சியையும் தருது. இப்போ இந்த பௌஷ மாதத்துல வரக்கூடிய வரங்களை தரும் வர சதுர்த்தி மகிமையை பெருமையை நீங்க எடுத்து சொல்லணும்னு கேட்கிறார். வசிஷ்டர் சொல்றார், அரசே, பகவானுடைய பெருமைகளை விருப்பத்தோட கேட்பவர்களுக்கு நான் நிச்சயம் அதை சொல்லணும். இப்போ நான் அதை சுருக்கமா சொல்றேன் கேளுங்கோ. அவந்தி நகரத்துல ஒரு உத்தமமான பிராமணர், அவர் பேர் சுதந்தா. அவர் சகல வேத சாஸ்திரங்கள்ல வல்லுனர், அரசருடைய சிறந்த குருவாக புரோகிதராக எப்பவும் தர்மத்துல ஈடுபாடு கொண்டவராக இருக்கார். அந்த தர்ம சாஸ்திரத்தை அவ்வப்போ அரசனுக்கு எடுத்து சொல்லி அதன்படி நடக்க அறிவுறுத்தக்கூடியவராக இருக்கார். ராஜாவோட பேரு பிருகத்ரதன். அவர் குருவின் வாக்குப்படியே நடந்துட்டு பூமியை நல்லாட்சி செஞ்சுன்னு வந்தார். பல்வேறு தர்ம காரியங்களையும் செஞ்சுன்னு வந்தார். அந்த சுதந்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி பேர் விலாசினி. அவள் சிறந்த பதிவிரத்தை. அவளுக்கு என்னமோ ஒரு காரணம், கர்ம தோஷத்தினால குழந்தை பேர் இல்ல. அதானம் அவளுக்கு குழந்தை பிறக்கும் போதோ இல்ல குழந்தை பிறந்த உடனே இறந்து போயிடுறது. அதுக்காக அந்த பிராமணரும் அவளுடைய மனைவியும் பல விரத்தங்கள்லாம் மேற்கொள்றா, தான தர்மங்கள்லாம் செய்துன்னு வரா. எப்படி இருந்தும் அவருக்கு மகிழ்ச்சி தர ஒரு புத்திரன் இல்ல. அப்புறம் அந்த பிராமணரும் அவருடைய மனைவியும் ரொம்ப வருத்தத்தோட காட்டுக்கு புறப்பட்டு போயிடுறா. அவருக்கு ஒரே குழப்பமா இருக்கு, நாம எந்த தவறுமே செய்யலையே, நியாய தர்மத்தோட எல்லாமே சரிவர செஞ்சுன்னு வந்தோமே, இருந்தும் ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தத்தோட அப்படியே பகவானை நினைச்சு தபஸ் பண்றார். அப்போ அங்க ஒரு யோகீந்திரர் வாமதேவர் அவருக்கு முன்னாடி தோன்றினார். துக்கத்துல மூழ்கி இருந்த இந்த சுதந்திரானவர் வாமதேவரை பார்த்து கை கூப்பி வணங்கி நமஸ்கரிக்கிறார். ஹே குரு, நான் ரொம்ப பாக்கியசாலி, ஏதோ கொஞ்சம் பூர்வ ஜென்ம புண்ணியம் பண்ணிருக்கேன், அதனாலதான் உங்களை நான் இப்போ தரிசனம் பண்றேன் அப்படின்னு சொல்லி துக்கம் தொண்டை அடைக்கிறது. தன்னுடைய கதையெல்லாம் சொல்ற, எனக்கு புத்திர பேர் இல்ல, எதிர்காலத்துல என்னுடைய கதி என்னவாகும், புத்திர பிராப்தி இல்லாதவர்களுடைய நிலை என்ன, யோகிகள்ல சிறந்தவரே நீங்க தான் இதை பத்தி எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப துக்கத்தோட அவர்கிட்ட சொல்றார். வாமதேவர் சொல்றார், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா, ரொம்ப நல்லவன், எப்பவும் தர்மத்தையே கடைபிடிக்கிற, அதெல்லாம் சரி, இருந்தும் நீ பாபியா பிறக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்றேன் கேளு. இந்த அவந்தி நகரத்தோட பெரிய பொறுப்பு குரு ஸ்தானத்துல புரோகிதனாக நீ தர்மத்தை எடுத்து சொல்லக்கூடிய இடத்துல இருந்தும் இந்த ராஜ்யத்துல யாருமே கணபதிய ஆராதனை பண்ணல, கணபதிக்குரிய சதுர்த்தி விரதம் நஷ்டமாச்சு, தடைப்பட்டு போச்சுப்பா. அரசன் பெரும் பாவம் செய்தான், அதே பாவத்தை நீங்க எல்லாருமே செய்திருக்க, அதனாலதான் இவ்வளோ விக்னங்களும் உங்களுக்கு வந்து சேர்ந்தது. இந்த ராஜ்யத்துல வசிக்கிறவா எல்லாருக்குமே இந்த சதுர்வித பலாபலன்களும் இழந்ததுக்கு காரணம் இதான். இந்த சதுர்த்தி விரதம் பட்டு போனதே உங்களுடைய வருத்தம் கஷ்டத்துக்கு காரணம் அப்படின்னு ஞானியான வாமதேவர் சொல்ல அவருடைய வார்த்தையை கேட்டு ஆச்சரியப்பட்டார் சுதந்தர். பணிவோட கேட்கிறார், ஹே குரு, அது என்ன விரதம், அப்படி என்ன நன்மை பயக்கும், அதனால ஏதோ சதுர்வித புருஷார்த்தங்களை கொடுக்கும் சொல்றேளே, சரி அப்படி இல்லாத மனிதன் எப்படி பலன் இல்லாதவனாக ஆவான்? ஹே குரு, கருணைக்கடலே, இதை பத்தி நீங்க எனக்கு விரிவா சொல்லணும் அப்படின்னு சொல்ற. இதெல்லாம் வசிஷ்டர் தசரதருக்கு சொல்லின்னு வரார். இப்படி மகா யோகி வாமதேவ் கணேசருடைய பெருமைகள் சதுர்த்தி மகிமையெல்லாம் எடுத்து சொன்னதை கேட்டு வியந்தார் அந்த சுதந்தர். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் திரும்பவும் கேட்கிறார், அந்த விநாயக பெருமான பூஜிக்கணும் ஆராதிக்கணும்னு சொல்றார், அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குண விசேஷங்கள்லாம் எடுத்து சொல்லுங்கோ, அதை தெரிஞ்சுட்டு நான் அவரை பக்தியோட வணங்குறேன் அப்படின்னு சொன்னோடனே மகா யோகியான வாமதேவர் அவருக்கு சொல்றார், எல்லாவற்றிலும் முதலான பிரதம பூஜிதன் சதுர்த்தி நாயகன் விநாயக பெருமான், ஞானத்தை கொடுப்பவர், சித்தி புத்தின்ற இரண்டையுமே கொடுக்கக்கூடியவர். கணபதியிடம் பக்தி கொள்வோர் காணாபத்தியன் ஆவார்கள். இவ்வளோ விருப்பத்தோட நீ கேட்கறதுனால நான் இன்னும் கணேசரை பத்தி சொல்றேன் கேளு. அப்பா, எனக்கே ஒரு சுய அனுபவம் உண்டு, என்னோட வாழ்க்கையில நடந்ததே சொல்றேன் கேளு. நான் முன்னாடி தவத்துல ஈடுபட்டிருந்தேன், யோக யுக்தனா இருந்தேன். எனக்கு ஞானத்தை பெறணும், சாந்தி அமைதி வேணும்ன்ற விருப்பம் இருந்தது. அதுக்கு பல படிகள் கிரமங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் செய்து எனக்கு அற்புதமா இருந்தது. சுதந்திரமா அதையெல்லாம் செய்து எனக்கு சாந்தி கிடைச்சது. ஆனா பரிபூர்ண சாந்தின்றது எனக்கு கிடைக்கல, அதனால நான் அதை விட்டுட்டேன். ஒருவர் எப்படி சுதந்திரமாகவும் மாயையிலிருந்து எப்படி விடுபட முடியும், பிரம்மத்தை அடைய முடியும், இப்படி நான் கேட்டுக்கிற போது நான் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ யோகிகள் வழிபட்ட அந்த சங்கரரையே நானும் வணங்கினேன். மகிழ்ச்சி அடைந்தார் சம்பு. என்கிட்ட வாமதேவா, நீ ஏன் இங்க வந்த, உனக்கு என்ன வேணும், உன் விருப்பத்தை கேளுன்னு சொல்ல நானும் அவரை கை கூப்பி வணங்கி, ஹே மகாதேவா, விருப்பு வெறுப்பற்றவனே, பக்தர்களை விரும்புவோனே, பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுபவரே, நீங்கள் எளிதில் அடையக்கூடியவர், உண்மையானவர், நீங்களே பரம பூரண உண்மையானவர், அதற்கு மேல எதுவுமே அடைய வேண்டியது என்பதே இல்லை. இருந்தாலும் என்னுடைய சந்தேகத்துக்கு நீங்க என்ன மன்னிக்கணும். ஓ மகாதேவா, யோகிகள் அடையக்கூடிய பிரம்மத்துல பிரம்ம பூதத்தில் எப்படி முழு ஸ்வதந்திரம் விருப்பம் இருக்க முடியும்? யார் முழுமையான உண்மை, எது பிரம்மம்? சுதந்திரம்ன்றது இயல்பிலேயே குறைபாடுடையது, உயர்ந்ததாக கருதப்படவில்லையே. அதனால நான் உங்க இதெல்லாம் உங்கள்கிட்ட தெரிந்து கொள்வதாக அறியவே வந்தேன். எனக்கு சாந்தி வேணும் ஹே கருணாமூர்த்தி, அமைதியை தரக்கூடிய யோகத்தின் பரிபூரணத்தை எனக்கு நீங்க சொல்லணும், யோக முறையை எனக்கு சொல்லிக் கொடுக்கணும் சொல்லி பவ்யமா கேட்கிறார். வசிஷ்டர் சொல்றார், சிவபெருமான் வாமதேவருடைய வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார். அவரே அனைத்து வகையான யோகங்களையும் அறிந்தவர். அவர் ஸ்வயம் ஒரு காணாபத்தியர், கணபதியின் தன்மையையும் கொண்டவர். சிவபெருமான் சொல்றார், முனிவரே, விநாயகப் பெருமானே யோகத்திலும் அமைதியிலும் பரிபூர்ணமானவர், அமைதிக்கு அமைதியை கொடுப்பவர். நீங்கள் சத் அசத் சமம் சகஜம்ன்ற நிலையில இருக்கிறதுனால இதுக்கும் மேற்பட்ட ஒரு நிலை இருக்கு, அதுதான் சுவானந்தம்னு பேரு. அந்த சுவானந்தத்தை சித்தி ஏற்பட்டாதான் நீங்கள் ஆத்மானந்தத்தை பூர்ணத்துவத்தை அனுபவிக்க முடியும். ஆனா அதற்கு யார் நாயகன்? கணபதியே அதற்கு நாயகன். அந்த சுவானந்த சித்தி எப்படி வருது அப்படின்னா கணபதியை பூஜிப்பதாலே அதை அடைய முடியும். அவரே பிரம்மநாயகன். எது நமக்கு கிடைத்தால் அதற்கு பிறகு பரம சாந்தி கிடைக்கிறதோ, அதற்கு பிறகு வேறு ஒன்று வேண்டும் என்ற எண்ணம் ஆசை இருக்காதோ, அந்த உன்னத நிலையில் இருப்பவர், அந்த உன்னத நிலையை தருபவரே கணபதி. க என்பது எல்லாவற்றின் கூட்டு, மனசாலையும் நினைக்க முடியும், வாக்கினாலும் துதிக்க முடியும். ந என்றால் இல்லை என்பது பொருள். அதாவது மனசுக்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டவர். கவுக்கும் நவுக்கும் சுவாமியாக நாயகனாக இருப்பதனால அவருக்கு கணாதீசன், கணபதி, கணேசன் என்றெல்லாம் பெயர். அதனால இந்த சுவானந்தம்ன்ற நிலை சித்திக்கணும்னா கணபதியை நீ ஆராதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாதேவர் அவருக்கு கணபதி ஏகாட்சர மந்திரத்தை உபதேசித்தார். வாமதேவரும் அவரை வணங்கி வனத்துக்கு போய் கணராஜனை நினைத்து ஏகாட்சர மந்திரத்தை ஜபம் செய்தவாறு இருந்தார். சுவாமியோட கிருப்பையினால அவருக்கு மனதில் ஒருவித சாந்தி கிடைத்தது. அன்றிலிருந்து அவரும் ஒரு பெரிய யோகியாகி எல்லாரோடும் வணங்கப்பட்டவராக, எல்லா இடங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவராக ஆனார். அவர் சொல்றார், இருந்தாலும் நான் ஓயலப்பா, தொடர்ந்து அவருடைய நாமத்தையே நான் ஜபிச்சிருந்தேன். பத்து வருஷமாச்சு, சுவாமி எனக்கு பிரத்யக்ஷமானார். தும்பிக்கையோடு அவருடைய தரிசனத்தையும் எனக்கு கொடுத்தார். வாமதேவா, உனக்கு என்ன வரம் வேணும்னு சொல்லி கணேசர் என்ன கேட்க நான் அவரை பலவாறாக துதி பண்ணேன். நாம இப்போ அந்த துதியையும் சொல்லலாம், தெரிந்து கொள்ளலாம். வாமதேவ உவாச்ச கணேசாய நமஸ்துப்யம் சதா ஸ்வானந்தவாசினே சித்தி புத்திபதே துப்யம் விக்னேஷாய நமோ நமக. மூஷகாரூட ஹேரம்ப பக்தவாஞ்சா பிரபூரக டுண்டிராஜாய தே தேவ ரக்ஷ மாந்தே நமோ நமக. ஆதிமத்யாந்தஹீனாய லம்போதர நமோஸ்துதே. ஆதிமத்யாந்தரூபாய சங்கரப்ரியசூனவே நானாமாயாதராயைவ மாயிभ्यो மோகதாயினே மாயாமாயிகபேதைஸ்த்வं क्रीडसे ते नमो नमः। विष्णुपुत्राय शेषस्य पुत्राय ब्राह्मणाय ते ब्रह्मपुत्राय सर्वेश सर्वपुत्राय ते नमः। सर्वेषां चैव पित्रे ते मात्रे सर्वात्मकाय ते महोदराय देवेन्द्रपाय ज्येष्ठाय वै नमः। महोग्राय महेशाय विष्णवे प्रभविष्णवे अमृताय तु सूर्याय नानाशक्तिस्वरूपिणे पुरुषाय प्रकृतये गुणेशाय गुणात्मने एकानेकात्मकायैव विघ्नकर्त्रे नमो नमः। भक्तेभ्यः सर्वदात्रे ते ब्रह्मणां पतये नमः। योगाय योगनाथाय योगिनां पतये नमः। स्तौमि किं त्वां गणेशान मनोवाणिविहीनकं मनोवाणीमयं नैव तस्ते देव नमोऽस्तु ते। सहसैवं संस्तुवतस्तस्य भक्तिरसेन च रोमोद्गमः प्रादुरासीत् कण्ठरोधो बभूवः। उवाच वामदेवं स नृत्यन्तं विघ्ननायकः। वरं वृणु महाभाग यत्ते चित्ते स्थितं परं त्वया कृतमिदं स्तोत्रं सर्वसिद्धिकरं परं। शृणोति यः पठति चेतस्मै योगप्रदं तथा भक्तिदं भक्तियुक्तेभ्यः पुत्रपौत्रादिकः प्रदं धनधान्यप्रदं प्रोक्तं मयि प्रीतिविवर्धनं। गणेशवचनं श्रुत्वा तं जगाद महामुनिः। वामदेवः प्रसन्नात्मा ब्रह्मेशं ब्रह्मभावितः। भक्तिं देहि गणाधीश गाणपत्यां विशेषतः। नान्यं याचे वरं देव यदि तुष्टोऽसि विघ्नप। तथेति तमुवाचैव गणेशोऽन्तर्दधे स्वयं। वामदेवः प्रसन्नात्मा गाणपत्यो बभूवः। இப்படி சொல்லி வாமதேவர் கணபதியை துதிக்கிறார். பகவானும் அவர்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்லி, உன்னால இயற்றப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை கேட்கக்கூடிய எவருக்கும் இது யோகத்தை அருளும். பக்தியுடன் இதை சொல்பவர் கேட்பவருக்கு பக்தியை கொடுத்து தனம் தானியம் மக்கட்பேறு என சகல செல்வத்தையும் அருளும். இது விநாயக பெருமானின் வார்த்தைகளை கேட்ட மகா முனிவர் வாமதேவர் அவற்றை சொல்றார், எனக்கு எந்த வரமும் வேண்டாம், உங்க மேல எனக்கு அச்சஞ்சலமான பக்தியை மட்டுமே நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். பகவான் கணேசரும் அவருக்கு பக்தி பிரசாதத்தை கொடுத்து அங்கிருந்து மறைந்தார். அன்றிலிருந்து நானும் அமைதி அடைந்தேன். அன்னிலிருந்து நான் காணாபத்தியன், சைவர் வைஷ்ணவர் போல நான் காணாபத்தியன் கணங்களின் அதிபதியாக இருக்கேன். இப்படி சொல்லி சுதந்தனுக்கு ஓரெழுத்து மகாமந்திரம் ஏகாட்சர கணபதி மந்திரத்தை உபதேசித்து அங்கிருந்து மறைந்தார் வாமதேவர். சுதந்திரம் தன்னுடைய இருப்பிடத்துக்கு திரும்பி நடந்த அனைத்தையும் அரசர் பிருகத்ரதர்ட்ட சொன்னார். சதுர்த்தி விரத அனுஷ்டானம் பற்றி மன்னருடைய உத்தரவின் பேர்ல நாட்டுல உள்ள எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டது. உடன் வந்தது இந்த பௌஷ மாத சுக்லவர சதுர்த்தி. யதாராஜா ததா பிரஜான்னு எல்லோரும் சேர்ந்து கணேசனை நினைத்து பக்தியுடன் உபவாசம் இருந்து அருகம்புல் வன்னி பத்திரத்தால் அவரது திருநாமங்களை சொல்லி எல்லா விக்னங்களும் நீங்க வேண்டும்னு பூஜித்தார்கள். உடன் சுதந்திரருடைய மனைவியும் கர்ப்பவதியானால் அவள் நல்லறிவும் நீண்ட ஆயுளும் கொண்ட ஒரு புத்திரனை பெற்றெடுத்தாள். இதை பார்த்த பிரஜைகள் எல்லோரும் அதன் பின் வரும் சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சங்கடஹர சதுர்த்தியை தொடர்ந்து அனுஷ்டித்தார்கள். அவர்கள் அனைவரும் நோயின்றியும் எல்லா கஷ்டங்கள் நீங்கி தனதானியத்துடன் புஷ்டியாக சந்தோஷத்துடன் வாழ்ந்தார்கள். கணபதி பஜனத்தால் எங்கும் ஆனந்தமயம் பரமானந்தமாக இருந்தது. இது அனைத்தும் இந்த விரதத்தின் பிரசாதம். தெரிந்தோ தெரியாமலோ யார் இந்த விரதம் அனுஷ்டித்தாலும் பலன் நிச்சயம். சதுர்வித புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது, எல்லா விக்னங்களையும் துன்பங்களையும் தடைகளையும் அழிக்கக்கூடியது, ஒருவரது மனோ விருப்பங்களை பூர்த்தி செய்யக்கூடியது.
இயன்றவர்கள் விரதம் இருக்கலாம். இயலாதவர்கள் வரச்சதுர்த்தியில் கணபதியை பூஜித்து ஸ்துதி பாடி அவரது பேரருளை பெறலாம். பயனடைந்தவர்கள் இதை பகிரவும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.